பெரும்பான்மை வராது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக மீண்டும் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லா ஊடகத்திலுமே எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து அந்த இண்டி கூட்டணி நொண்டி கூட்டணி எல்லாமே சொன்னாங்க. ஆனால் அனைத்தையும் தகர்த்தெறிந்து அனைத்து தாமரை சொந்தங்களுடைய ஆதரவோடு இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நம் நாட்டுடைய பிரதமராக வந்திருக்கின்றார். அன்றைக்கே நம்ம சொன்னோம், நிச்சயமா மூணாவது முறையாக மோடி அவர்கள் தான் பிரதமர் ஆவாங்கன்னு சொல்லிட்டு. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. கிராம பகுதிக்கும் நகர பகுதிக்கும் இடையில அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்றிணைந்த ஒரு முக்கியமான தொகுதி. இந்த தொகுதியில வியாபாரிகள், மீனவ தோழர்கள், பல்வேறு சமுதாயத்தை சார்ந்த பெரியோர்கள், அனைத்து தொழிலும் செய்கின்ற தொழிலதிபர்கள், இன்னும் சொல்லப்போனா பல்லாயிரம் குடும்பங்களை வாழ வைக்கின்ற நிலவணிகம் செய்கின்ற அந்த தொழிலை இந்த அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பல பேர் பல பேர் வாழ வைத்திருக்கின்ற ஒரு பெருமை இந்த சட்டமன்ற தொகுதி உண்டு. ஆகையினால இந்த சட்டமன்ற தொகுதியில கட்சி செய்வது என்பது மிக ஒரு எளிய ஒரு காரியம் கிடையாது. அதுவும் ஒரு இளைஞருக்கு இவ்வளவு பேரை ஆதரிச்சிருக்கிறீங்கன்னா, எவ்வளவு சகோதரிகள் வந்திருக்கிறீங்க, எவ்வளவு இளைஞர்கள் வந்திருக்கிறீங்க, எவ்வளவு பெரியோர்கள் வந்திருக்கிறீங்க, எவ்வளவு விவசாயிகள் வந்திருக்கிறீங்க, எவ்வளவு மீனவ நண்பர்கள் வந்திருக்கிறீங்க நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. ஆகையினாலே நம்முடைய பாஜக கட்சியுடைய சித்தாந்தமான ஐடியாலஜின்னு சொல்லுவோம், அதாவது சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ், அனைவருடைய வளர்ச்சிக்காக அனைவரும் ஒன்றிணைந்து அவருக்கு எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் தொண்டராக இருந்தாலும் அனைத்து மட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் வாழ்வாதார சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்துல இன்னைக்கு இந்த மேடையில எப்படி நம்ம போன வாட்டி பேசும்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மோடி தான் பிரைம் மினிஸ்டர் ஆகுவார்னு சொன்னோமோ, அதே மாதிரி இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி முப்பது சட்டமன்ற தொகுதியில அறுதி பெரும்பான்மை பெற்று நம்முடைய தாமரை சொந்தத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும், முழுமையான ஆட்சி அமைய வேண்டும் என்று கூறி நம்மை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் சட்டமன்றத்தினுடைய தலைவரும் உள்துறை அமைச்சருமான அண்ணன் நமச்சிவாயம் அவர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றிகளையும் கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், தொகுதி நிர்வாகிகளுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மாநில நிர்வாகிகளுக்கும், அணி பிரிவு நிர்வாகிகளுக்கும் தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம். ஜெய்.